முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா நாளை காலை நடைபெறவுள்ளது. இதையொட்டி கடந்த 1ஆம் தேதி இரவு முதலே முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி இதுவரை 9 கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றுள்ளன. இதில் 9வது கால யாகசாலை பூஜையில் பக்தி இளவரசி திருப்புகழ் diya பங்கேற்று 108 ஓதுவார் மூர்த்திகளுடன் இணைந்து 12 திருமுறைகள், சண்முகர் சரணம் ஆகியவற்றை மனமுருக பாடி அசத்தினார். இதனை கண்டு ரசித்த சிவாச்சாரியர்களும் ஸ்தல அர்ச்சகர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் திருப்புகழ் தியாவிற்கு பாராட்டு தெரிவித்தனர்.
தேற்றி தவம் சற்றும் இல்லாது என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கலிய வழிவிட்டவா செஞ்சடா அடவிமே. ஆற்றே பனியே இதழியே தும்பையே அம்புலியின் கீற்றே புனைந்த பெருமாள் குமாரன் கிருபாகரனே செஞ்சடா அடவிமே. ஆற்றே பனியே இதழியே தும்பையே அம்புலியின் கீற்றே புனைந்த பெருமாள் குமாரன் கிருபாகரனே. ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு.